Purananuru padal. அறிவுகெட நின்ற வறுமை. பாடியவர்: பெருங்குன்றூர் கிழார். பாடப்பட்டோன்: சோழன் உருவப்பறேர் இளஞ்சேட் சென்னி. திணை: பாடாண். துறை: பரிசில் கடாநிலை. வயங்கெழு மாமழை பெய்யாது மாரி கயங்கழி முளியும் கோடை ஆயினும் புழற்கால் ஆம்பல் அகடை நீழல் கதிர்கோட்டு நந்தின் கரிமுக ஏற்ற நாகுஇள வளையொடு பதல்மணம் புகூஉம் நீர்திகழ் கழனி நாடுகெழு பெருவிறல் வான்தோய் நீள்குடை வயமான் சென்னி. சான்றோர் இருந்த அவையத்து உற்றோன். ஆசாகு என்னும் பூசல் போல. வல்லே கழைமதி அத்தை உள்ளிய. விருந்து கண்டு ஒளிக்கும் திருந்தா வாழ்க்கை. பொறிப்புணர் உடம்பில் தோன்றியன். அறிவுகெட நின்ற நல்கூர் மையே. அரசனைப் பெருவிறல் பெரும் வெற்றியாளனே என்று விளிக்கிறார். வானளாவ உயர்ந்த வெண்கொற்றக் குடை உடையவன் என பாராட்டுகிறார். ஆண் சிங்கம் வயமான் போன்றவன் என்கிறார். சென்னி என்று அவனது குடிப்பெயரைச் சொல்லி அழைக்கிறார். அவனை நீர்வளம் மிக்க வயல் சூழ் நாட்டுப் பெருமான் என்கிறார். எப்படிப்பட்ட நீர்வளம்? பயன் தரும் மழை மேகம் பெய்யாது குளத்து களிமண் வெடித்து காயும் கோடைகாலத்திலும் வயல்களில் முளைத்திருக்கும் ஆம்பல் இலையின் நிழலில் ஆண் பெண் நத்தைகள் கூடி திளைக்கும் மணம் புகும் வயல்வளம் கொண்டது அவன் நீர்நாடு. பண்பில் சிறந்து விளங்கும் பெருமக்கள் வீற்றிருக்கும் அரசவையில் துணை புரியுங்கள் ஆசாகு என்று ஓலமிடும் ஒருவன் பெறும் உதவி போல என் வறுமையை உடனே போக்க வேண்டும் என வேண்டுகிறார். அவருக்கு எப்படிப்பட்ட வறுமை? விருந்தினரை கண்டதும் ஒளிந்து கொள்ளும் திருந்தா வாழ்க்கை நடத்தும் வறுமை. விதிப்பொறி அவர் உடம்பில் தோன்றி அவர் அறிவை மயக்கிக் கொண்டிருக்கும் வறுமை. இதனை உடனே போக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறார். ஒரு மன்னனை போற்றி நீர் வளம் மிக்க நாட்டின் தலைவன் என்றும் வெண்கொற்றக் குடை உடையவன் ஆண் சிங்கம் போன்றவன் என்றும் புலவர் புகழ்கிறார். கோடை காலத்திலும் வயல்களில் நத்தைகள் திளைக்கும் வளம் கொண்ட நாடு அவனுடையது. மேலும் விருந்தினரை பார்த்ததும் ஒளிந்து கொள்ளும் வறுமை மற்றும் அறிவை மயக்கும் வறுமை ஆகியவற்றை உடனடியாகப் போக்க வேண்டும் என்று மன்னனிடம் புலவர் வேண்டுகிறார். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.